ஆ சரிங்க bro. M D U P M event in place விசிட்னு போடுங்க ப்ரோ.
இந்த மாதிரி இப்படி வேணாலும் பண்ணலாம் ஐயா. கிராஸாக இப்படி வேணாலும் கொடுக்கலாம், இப்படி நேராக கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். எவ்வளோ தள்ளி கொண்டு போக முடியுமோ.
இந்த இந்த ஆக்சஸே வச்சு இப்படி ஸ்டேஜ் பண்ணி
இந்த பக்கம் பண்ணலாம், இந்த பக்கம் பார்க்க.
அதுக்கு அந்த பக்கமே கொடுக்கலாம். அதை வந்துட்டு நமக்கு தேவையான இடத்துல
ஆ போய்க்கோங்க.
நமக்கு இந்த ஆப்போசிட் சைடு அந்த சைடுலாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். அது ஒரு நம்ம இது கோயில் அந்த இது நம்ம நீங்க இந்த சைடுலாம் நம்ம லாஸ்ட் டைம்லாம் வரும்போது பார்க்கிங் ஆப்போசிட் சைடு தான் நம்ம
அந்த பக்கம் இருக்கு. அதனால சவுத்துல இருந்து வரக்கூடியதை தான் நம்ம வந்துட்டு முன்னாடி போகணும்.
நம்ம ஆளுங்க
மீனாட்சி அம்மன் கோயில் ஒரு ஐயாயிரம் வண்டிகள் வந்து போகும். அது இது வடக்கு.
சத்யா நிற்கிறாப்லையா?
சத்யாக்கு மட்டும் அடிங்க.
ஆமாம். ஏய் நீ பின்னாடி
ஆ பார்த்துட்டீங்களா? Okay.
Bro bro sir ட்ரைபேடை சென்டராக போட்டு விடுங்க ப்ரோ. அங்கே விஜய் கொண்டு வந்து விஜய் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. ட்ரைபேட் அதை போட்டு விடுங்க. அப்படியே அம்பேஸ் இருக்கு பாருங்க. என் பேக் என் பேக் இருந்துச்சு அங்கே எனக்குள்ள.
ஸ்டேஜ் கொஞ்சம் தள்ளி ரெண்டு பக்கம் போட்டோம் உங்களுக்கு. கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் ஒன்று, பார்ட்டி ஃபங்க்ஷன் ஒன்று, ரெண்டு இருந்துச்சு.
ஏற்கனவே விவரம்
தள்ளி.
பாருங்க.
இல்லைண்ணா, அண்ணா வந்து சீக்கிரமே வந்து வேற சீக்கிரம் வந்து வந்து வந்துட்டேன்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கவி கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் அந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் கஞ்சா நிறைந்த தமிழ்நாடாக, கற்பழிப்புகள் நிறைந்த தமிழ்நாடாக, காவல்துறை பெண்களையே கற்பழிக்கின்ற காவல்துறை தமிழ்நாடாக இன்னைக்கு இருக்கிற இந்த ஆட்சியை விரட்டுவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்களும் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய டிடிவி தினகரன் அவர்களும் தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்களும் நமது மதிப்புக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் மற்றும் இந்த நிகழ்வில் க தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்திருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் AnbumaniRamadoss அவர்களும் பாரிவேந்தர் கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய பச்சமுத்து அவர்களும் புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய ஏ சி சண்முகம் அவர்களும் இன்னும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற இன்னும் பல கட்சிகளும் சேர்ந்து நடைபெற இருக்கின்ற வர இருக்கின்ற இருபத்தெட்டாம் தேதி இதே இடத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஏற்கனவே மதுராந்தகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ஐந்து லட்சம் பேர் திரண்டார்கள். நிச்சயமாக இந்த தென் மாவட்டத்தில் தலைநகராக இருக்கக்கூடிய பாண்டி மண்டலத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய இந்த மதுரையில் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் என்ற நக்கீரன் பிறந்த இந்த மண்ணில் குற்றங்களை கடிந்து பேசுவதற்காக பாரத பிரதமர் அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் அவர்கள் அனைவரும் இந்த இடத்தில் பத்து லட்சம் பேருக்கு மேலாக கூட்டம் கூட இருக்கிறார்கள். அதற்காக இந்த ஏற்பாடுகள் செய்வதற்காக முன்னாள் அமைச்சர்கள் அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள், அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள், மதிப்புக்குரிய அமைச்சர் உதயகுமார் அவர்களோடும் எங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய பொதுச் செயலாளர்கள் கருப்பு முருகானந்தம் மற்றும் பொன் பாலகணபதி, ஏ பி முருகானந்தம் மற்றும் நமது ராம சீனிவாசன் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகலா புஷ்பா மற்றும் நாச்சியப்பன் அவர்கள், இந்த நிகழ்வில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பொறுப்பாளர்கள், எங்களது மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி, சிவலிங்கம், எல்லோரும் அண்ணா திராவிட முன்னேற்ற ராஜ் சத்யன் உள்ளிட்ட ராஜசிம்மன், ராய் சத் சத்யன்
ராஜசிம்மன்.
ராஜ சத்யனார் ராசிம்மன் வேற.
எல்லோரும் இந்த நிகழ்வு எப்படி நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தை ஆய்வு செய்து எப்படியெல்லாம் சிறப்பான முறையில் நடத்த வேண்டும், எப்படியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி ஒரு போலித்தனமான ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி, அதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக நிச்சயமாக மக்கள் திரண்டிருக்கிறார்கள், ஒன்றுபட்டிருக்கிறார்கள். ஐநூத்தி இருபத்தஞ்சு தேர்தல் அறிக்கையில எழுபது தேர்தல் கூட தேர்தல் அறிக்கை கூட நிறைவேற்றாத ஒரு அரசு, அரசு ஊழியர்களுக்கு ஓல்டு ஓ பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நிறைவேற்றணும்னு சொல்லி இப்பொழுது அடுத்தால அடுத்த ஜூன் மாதம் ஆட்சியில இருக்க மாட்டோம்னு தெரிஞ்சு ஏமாற்றக்கூடிய ஒரு ஏமாற்று வேலையை திமுகவில் மட்டும்தான் செய்ய முடியும். எது டெல்லியிலிருந்து தரல தரலன்னு சொல்லிட்டே ஒரு கோயபல் சத்துவத்தை பறைசாற்றி இந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாபெரும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்தது.
ஃபைனல்ஸ் பண்ணியாச்சு, இடம் ஃபைனல்ஸ் பண்ணிட்டீங்களா சார்?
சார், குறிப்பா
அந்த இடம்தான்
இந்த இடம் தான்.
சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல AIIMS மருத்துவமனை அமைக்கிறதுக்கான அந்த அடிக்கல் நாட்டப்பட்ட இந்த இடத்த வந்து குறிப்பா தேர்வு பண்ணிருக்கீங்க, அது முக்கிய காரணங்கள் எது?
AIIMS. அதாவது ஒரு கல்லை தூக்கி காட்டிக்கிட்டே இருந்தாங்க ஒரு நம்மளோட துணை முதலமைச்சர். ஆனால் இன்னைக்கு பல லட்சம் கல்களால் இன்னைக்கு உயர்ந்து நிற்கிது AIIMS மருத்துவமனை. அதை நினைவுபடுத்துவதற்காகவும் அந்த ஒரு கல்லோடு அந்த கூட்டமும் நடைபெறும் என்பதை நான் தெரிவித்தேன்.
இல்ல பிரதமர் AIIMS திறந்து வைக்கிறாரா சார்? இந்த சீசன்
இல்லை, முடிந்த பிறகு, பணிகள் முடிந்த பிறகு அது குறித்து பேச,
இந்த சீசன் இப்போ இதுல இந்த ஷெட்யூல்ல இருக்கா?
அது அப்புறம் அது அப்புறம் முடிவு பண்ணலாம்.
இன்னும் முடிவு பண்ணல.
இந்த கூட்டத்துல எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்துருப்பாங்களா சார்? வெயிட்டிங்ல இருக்கிற அந்த தேமுதிக, AnbumaniRamadoss, பாமக.
நீங்க தயவுசெய்து வெயிட்டிங்ல இருக்கான்னு யாரையும் சொல்லக்கூடாது. ஒரு கட்சி தலைவர்கள் எல்லாம் எல்லாரும் வருவாங்க அன்னைக்கு.
சார், நாங்கள் எதிர்பார்க்கணும்னு சொன்னீங்க, நீங்கள் யார் யாரை எதிர்பார்க்குறீங்க? இந்த நீங்கள் எதிர்பார்க்க எல்லாரும் வருவாங்கன்னு சொன்னீங்க இந்த பொதுக்கூட்டத்துக்கு.
அதனை ஆமா, அது நீங்க உங்களுக்கு
அதான் எங்களை சொன்னீங்க, நீங்க யாரை எதிர்பார்க்குறீங்கன்னு
அதான் நாங்க நிறைய பேர் எதிர்பார்க்கிறோம்.
நீங்க இன்னும் யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க?
நீங்க.
அதாவது ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாம் எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்க கூட்டணியில ஒண்ணுமே இல்லையே, எல்லாம் வெளியேறிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா திமுக கூட்டணியில ம மதிப்புக்குரிய முதலமைச்சர்கிட்ட போய் யாராச்சும் இதுவரைக்கும் காங்கிரஸ் கட்சியில மந்திரி பதவி கேட்காங்களா, வெளியே போறாங்களா? ஏன் மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி வந்து டெல்லியில ராகுல் காந்தி சந்திச்சு பேசணும், நீங்க தான் கூட்டணியில் இருக்கீங்களே, என்ன உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க மீடியா ஊடகங்கள் யாரும் நீங்க கேட்கறதே இல்லை. ஊடக நண்பரை போட்டு அடிச்சா கூட அதை பத்தி நீங்க பெருசுப்படுத்துறதும் இல்லை. அது ஏன் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல.
அவரு செல்வ பெருந்தகை வந்து இவர் வெளிப்படையா தானே கனிமொழி போய் சந்திச்சாங்க. திரு இபிஎஸ் மாதிரி எதுவும் வேற எதுவும் ரகசியமா போய் சந்திக்கலையே அப்படின்னு விமர்சிக்கிறாரு.
இதுல இருந்து ரகசியமா வேற நாட்டுக்கு கேடுபட்ட விஷயம் ஒண்ணும் இல்லையே, எல்லாம் நல்ல விஷயங்களை தானே சந்திச்சு பேசுறாங்க. இதுல ரகசியமா பேசினா என்ன, ரகசியம் இல்லாட்டா என்ன? அதுல
சார், பூத்து கமிட்டி கூட அமைக்கிறதுக்கு அந்த கட்சியில வந்து ஆள் இல்லைன்ற மாதிரி வந்து திமுக சேர்ந்த மாவட்ட செயலாளரே சொல்லியிருக்காரு காங்கிரஸ் கட்சியை.
அதுதான் நான் சொல்றேன், அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, எங்கள்கிட்ட தான் கேட்கறீங்க. நீங்க வந்து இதை யாராச்சும் முதலமைச்சர்கிட்ட போய் காங்கிரஸ் கட்சி பூத் கமிட்டி கூட இல்லையே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு யாராவது கருத்து கேட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் மீடியால யாரும் கேட்கல. எங்களை தான் நிறைய கேள்வி கேட்கறீங்க நீங்க. ஆனா செல்வ பெருந்தகை என்ன பேசியிருக்காரு அதை பற்றியும் நீங்க செல்வ பெருந்தகிட்டையும் கேட்கறது இல்லை. ஆனா எங்கள்கிட்ட மட்டும் கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க. என்ன விஷயங்கிறது எங்களுக்கு தெரியல.
சார்
ஆனா இந்த அஞ்சு வருஷமும் எவ்வளவு பிரச்சனை நடக்குது. இன்னைக்கு கூட நேற்று இரவுல ஒரு காவல்துறை பெண்மணி ரோந்து போகும்போது கூட இருக்க போலீஸே பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காரு, முயற்சி பண்ணியிருக்காரு. யாராவது பெருசுபடுத்துறீங்களா? இல்லை. சரி, பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அஞ்சு வருஷமா நீங்க செய்யல, அடுத்த விட ஆட்சியே இருக்காத, நீங்க எப்படி அதை ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட நீங்க கேட்டிருக்கீங்களா? எந்த டிவிலையும் கேட்கறது இல்லை. ஆனா எங்களை மட்டும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு சின்ன விஷயம் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துன்னா அதை பூதாகரமாக்கி பெருசா பேசுறீங்க.
சார், தமிழ் தமிழ் மொழி வந்து.
சார், தமிழ்நாட்டு இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்காக ஒரு திருக்குறள் கூட சொல்லல அப்படின்னு சொல்லி முதல்வர் விமர்சனம்
அதாவது பிரதம அமைச்சரை பொறுத்தவரையிலும் இருபத்தி மூணு மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காரு.
அதை தொடர்ந்து
ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, அல்ல எங்க போனாலும் சரி, யாதும் ஊரே யாவரும் கேளியர் கல்யாண் பூங்குன்றனாருடைய இதை பேசுறாரு. இன்னைக்கு எல்லா எல்லா நாட்டிலையும் போயாச்சுன்னா தமிழ் ப பழமையான மொழின்னு பேசுறாங்க. நீங்க பட்ஜெட்ல வந்து நீங்க பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா ஒண்ணு, தமிழ்நாடு பட்ஜெட் போடும்போது திருப்பரங்குன்றத்துக்கு அப்படின்னு ஏதாவது நிதி ஒதுக்குறாங்களா? அல்ல மதுரைக்குன்னு ஏதாவது நிதி ஒதுக்குறாங்களா? கிடையாது. ஒட்டுமொத்தமா ஒரு நிதியை ஒதுக்குவாங்க, அது வேற பிரிச்சு பேசுவாங்க. இன்னைக்கு ரயில்வே யார் கையில இருக்குது? மத்திய அரசு கையில இருக்கு. ஏழாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. செமி கண்டக்டருக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. ஆயுர்வேத டிபார்ட்மெண்ட்டுக்கு மருந்துக்கு நவீன இது பண்றதற்காக பத்தாயிரம் கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. மாவட்டந்தோறும் மகளிருக்கு விடுதிகள் அமைக்கிறதுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. இதுல வந்து தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே தரலன்னா இன்னைக்கு திருச்சியில விமான நிலையம் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபா, இன்னைக்கு தூத்துக்குடியில விமான நிலையம் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா. இந்த போடுற நாலு வழி சாலை யார் போடுறது? அது தமிழ்நாட்டுக்கு தானே போடுறோம். அது கூட முதலமைச்சருக்கு தெரியலன்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
சார் மத்திய
எத்தனை பாலங்கள், ரோடுகள், சாலைகள். நான் கேட்கிறேன், நீங்க எல்லாரும் கேட்கணும். அண்ணன் இபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தார். அண்ணன் இபிஎஸ் முதலமைச்சர் இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரி. நீங்க ஒரு மருத்துவக் கல்லூரி மத்திய அரசு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? கேட்டா டப்பா இன்ஜின் அந்த இன்ஜின்ங்கிறீங்க. உங்க ஆட்சி என்ன இன்ஜின் இது? கஞ்சா இன்ஜினா இது? இது கஞ்சாவிலே ஓடுற இன்ஜின் தான் இந்த தமிழ்நாடு அரசு.
அதை தான்
நீ கேட்ட
ஒன்பது ரயிலு இப்போ வந்தே பாரத் ரயில் ஒன்பது ரயில் கொண்டு வந்திருக்காங்க, புல்லட் ரயில்.
இல்ல, அதை தான் அவங்க
இப்போ அடுத்தால புல்லட் ட்ரெயின் கொண்டு சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது தமிழ்நாட்டுக்கு தானே வருது.
ஒரு நாடு முன்னேறணும்னா கட்டமைப்பு வசதியை மேம்பாடு பண்ணணும். சாலை போக்குவரத்து, விமான போக்குவரத்து, பஸ் போக்குவரத்து, கடல் வழி, நீர்வழி போக்குவரத்து, இது இருந்தால்தான் நாடு முன்னேற முடியும். இன்னைக்கு உலகத்துல நாலாவது மிகப்பெரிய பொருளாதாரத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா யார் காரணம்? மோடி அவர்கள் காரணம். நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஒண்ணுமே செய்யல ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரியாது.
ரயில் திட்டங்கள் வந்து புறக்க தமிழகம் புறக்கணிக்கப்படுறதாக மதுரை எம்பி சொல்றாரு.
சார் இல்ல சார், இல்ல இந்திய
ஆனா மதுரையோட நிலைமை வந்து எப்படி சார் இருக்கு? எங்க பார்த்தாலும் குப்பையா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் மக்கள் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
மதுரையில் மட்டுமா குப்பையா இருக்கு? தமிழ்நாடே குப்பையா தான் இருக்கு. தமிழ்நாடே குப்பையா தான் இருக்கு.
சார் இப்ப விஜய் அவங்க பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸ் என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து அதிமுக மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. நாங்களே கூட்டணி வச்சதுனால பின்னடைவை சந்திச்சுட்டோம் திமுகவோட அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி எடுத்து பாக்குறீங்க நீங்க?
அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்து அவங்க கூட்டணி மட்டும் தான் பேசணும். அடுத்த கூட்டணி பத்தி எப்படி பேச முடியும்? காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு எப்படி என்ன நிலைமை இருக்கு? தனியா நிக்க தயாரா காங்கிரஸ்? இன்னைக்கு எல்லா கட்சியிலும் தயாரா நிக்குமா தமிழ்நாட்டுல? காங்கிரஸ் தனியா நிக்க முடியுமா? எவ்வளவோ பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, எப்படியாவது விஜய் கூட போயிடலாம்னு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. முடியாம இன்னைக்கு திருப்பி இன்னைக்கு திமுக கூட்டணியில வந்து எடுத்துக்கிறாங்க. அதுதான் உண்மை.
உங்களை மாதிரியே சார், உங்க கூட்டணி மாதிரியேவா அதுவும் பேச்சுவார்த்தை நடத்தி முடியாம போன மாதிரி அந்த பொருள் எடுத்துக்கலாமா சார்?
நீங்க
எங்க நாங்க எல்லாம் பேசி முடிச்சிருக்கோமே, எல்லாமே எதுவுமே முடிக்காம இல்லையா? எங்களுடைய கூட்டணி வந்து பொருந்தக்கூடிய கூட்டணி, அது பொருந்தா கூட்டணி.
சார் ஒரு கட்டத்துல ஒரு கட்டத்துல அதிமுக நீங்க எல்லாருமே விஜய் அந்த கரூர் சம்பவத்துக்கு மாநில அரசை குற்றஞ்சாட்டி சொல்லியிருந்தீங்க, சட்டமன்றத்திலையும் பேசியிருந்தீங்க.
சார் இந்த
இப்ப அவங்க கடுமையா விமர்சிக்கிறாங்க, அதிமுக விஜய் கடுமையா விமர்சிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, அதிமுக விமர்சனம் பண்றதற்கு விஜய்க்கு என்ன தகுதி இருக்கிறது? ஒரு கவுன்சிலர் கூட ஆகல, இன்னும் விசில வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தாக்கி அதெல்லாம் ஒன்று நடக்குமா நாட்டில்? அதெல்லாம் அது நேரம்
சார் எப்ஸ்டன்
சார்
சரி.
ஃபைல்ஸ்ல வந்து பிரதமர்
கமலஹா
ம் எனக்கு
மோடி அவர்களுடைய பெயர் வந்திருக்கு. இந்த எப்ஸ்டன் ஃபைல்ஸ்ல பிரதமர் மோடி அவர்களுடைய பெயர் இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அது சம்பந்தமா வந்து ராகுல் காந்தியும் இதுல நாடாளுமன்றத்துல பேச முற்பட்டாரு. அது எப்படி
ராகுல் காந்தி அவரு ஒரு பஃபூன் பார்லிமெண்ட்ல, அவரு பேசுறதெல்லாம் கருத்துல சொல்ல முடியாது.
அந்த கமலஹாசன் பேசியிருக்காரு, கமலஹாசன் பேசியிருக்காரு, முதல்வருக்கெல்லாம் நன்றி சொல்லி பயங்கரமா பேசியிருக்காரு.
கமலஹாசன் பேசுனதை கேட்டீங்களா சார்? கமலஹாசன் மிக கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
பேப்பரை வச்சு வாசிச்சிருக்காரு.
தமிழ்நாட்டுல வந்து பிச்சை எடுக்கணும்னா ஏன் தமிழ்ல எடுக்கிறீங்க, ஹிந்திலேயோ ஆங்கிலத்துல எடுக்கலாமே என்ற அளவுக்கு.
அது நீங்க சொன்ன வார்த்தை அப்படி நீங்களே சொன்னது மாதிரி வச்சுக்கோங்க. அது அல்ல,
இல்ல நான் சொல்லல சார், அவர் சொன்னது சார்.
அந்த வார்த்தைக்கு எடுக்கிறது அப்படிங்கிறது யார் அதை வச்சு பிழைச்சிட்டு இருக்காங்க? இப்போ தமிழை வச்சு பேசிட்டு இருக்கிறது, பிழைச்சிட்டு இருக்கிறது யார்?
இல்ல நிதியமைச்சர் என்ன கான்டாக்ட்ல பேசுனாங்க சார் அப்போ?
நிதியமைச்சர் வந்து அன்னைக்கு உள்ள பெரியார் அவர்கள் பேசிய கருத்தை அப்படி பேசினாங்களே தவிர நிதியமைச்சருடைய கருத்து அது இல்லை. அது தெளிவா நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். தெரியும் உங்களுக்கு, இருந்தாலும் அதை கேட்டு ஒரு குழப்பம் பண்ண முடியுமான்னு நினைக்கிறீங்க. எந்த குழப்பமும் பண்ண முடியாது.
சார் இன்னைக்கு கூட நாடாளுமன்றத்துல பிரதமரை தாக்கிடுவாங்க அப்படின்னு.
வாங்க, அப்புறம் பேசுவோம்.
நீங்க
நிறைய.